நடிகர் நெப்போலியன் மகன் தனுஷிற்கும் அக்ஷயா என்ற பெண்ணிற்குமான திருமணம் சமூக வலைத்தளங்களில் மீடியாக்களில் பேசுபொருளாய் மாறியிருக்கிறது. தசை சிதைவு நோய் உள்ள தனுஷை ஒரு பெண்ணிற்கு திருமணம் செய்து வைத்தது கொடுமை என்கிற ரீதியில் அச்செய்திகள் விரிகின்றன. இந்த தசை சிதைவு நோய் குறித்து மருத்துவ உலகம் பல்வேறு விஷயங்களை இப்போது எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அப்படி என்னதான் இந்த நோயின் தீவிரம், என்னதான் பயங்கரம், இது என்ன எல்லாம் செய்யும் என்பது குறித்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மருத்துவ கட்டுரையை நான் எழுதியுள்ளேன். இந்த நோயை மருத்துவ உலகம் டுசீன் என்ற பெயர் சொல்லி அழைக்கிறது. அந்த கட்டுரையின் முழு வடிவம்தான் இங்கே உங்களுக்காக தருகிறேன். உங்களுக்காக இதை வாசித்து அளிப்பவர் திருப்பூர் சாந்தி.
எனக்கு எதையாச்சும் கொடுத்துருமா, செத்து போகிறேன். உனக்கும் பாரம் இல்லை, எனக்கும் சிரமம் இல்லை. பத்து வயது மகன் இப்படி வேதனை தாங்காமல் கெஞ்சுறத எந்த தாய் தாங்க தாங்கிக்கொள்ள முடியும்? ஆனால் இத்தகைய மன உளைச்சலில் தமிழகத்தில் மட்டுமே சுமார் நாலாயிரம் ஆண் பிள்ளைகளும் தாய்மார்களும் தினம் தினம் செத்துட்ருக்காங்க. இந்த கொடுமைக்கு காரணம் டுசீன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மரபணு குறைபாடு. டுசீன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மரபணு குறைபாட்டுக்கு இதுவரைக்கும் மருந்துகள் எதுவும் கண்டுபிடிக்கப்படலைங்க. உடலை படிப்படியாக ஊனமாக்கி உயிரை குடிக்கக்கூடிய இந்த குறைபாடு பெரும்பாலும் ஆண் குழந்தைகளை மட்டுமே தாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் பாதிக்கப்பட்டவங்க பெரும்பாலும் இருபதுல இருந்து முப்பது வயசுக்குள்ளே உயிரிழந்து விடுறாங்க. இந்த குறைபாட்டினுடைய வீரியத்தை குறைஞ்சது அஞ்சு வயசுக்கு மேலே தான் நம்மளால் உணரவே முடியும். டுசீன் பாதித்த குழந்தைங்கள் மூணு நாலு வயசுக்கு மேலாகியும் நடக்க முடியாமல் போய் விழுந்து எழுந்து அதுக்கப்புறமா வீல் சேருக்குள்ளே நிரந்தரமாக முடங்கிக்கிறாங்க. டுசீன் தாக்குதலுக்கு ஆளான குழந்தைங்களை நிரந்தரமாக குணப்படுத்த இது வரைக்கும் மருந்துகள் எதுவுமே கண்டுபிடிக்கப்படலைங்க. இந்த தாக்குதலுக்கு ஆளாகலாம் அப்படின்னு கணிக்கப்படக்கூடிய குழந்தைகளை பனிரெண்டு வார கருவிலேயே கண்டுபிடிச்சு அழிக்கிறது மட்டுமே மருத்துவ உலகம் கண்டுபிடிச்சிருக்கு. உலக அளவில் மூவாயிரத்தி ஐநூறு குழந்தைகளுக்கு ஒரு குழந்தை இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுதுங்க. ஆனால் தமிழகத்தில் இந்த விகிதம் ஆயிரத்தி நூறு குழந்தைகளுக்கு ஒரு குழந்தை அப்படிங்கிற அளவில் தெ இருக்குது அப்படின்னு அண்மையில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் நம்மளை வந்து அதிர வைக்குதுங்க. பிறந்த மூணு வயசுக்குள்ள ஓடி ஆட தொடங்கக்கூடிய குழந்தை அடிக்கடி கீழே விழுது, தன்னுடைய கால்களால் நடக்க முடியாமல் பின்னல் போட்டுக்குது, தரையில் உட்கார்ந்து எழுந்திருக்கவும் படிகளில் ஏற இறங்கவும் சிரமப்படுது அப்படின்னா அவர்கள் டுசீன் பாதிப்புக்கு ஆளாகி இருக்கலாம். கெண்டைக்கால் வீங்கி போய் ஆறு ஏழு வயசில் வாத்து நடை, குதிங்கால தூக்கி தூக்கி விரல்கள் மட்டும் பதிய அந்த குழந்தைகள் நடந்தால் நிச்சயம் அவர்களுக்கு டுசீன் மரபணு குறைபாடு தான். இப்படிப்பட்ட குழந்தைகள் பதினைந்து வயசுக்குள்ள நடக்கிற திறனை முழுசுமாக இழந்துடுறாங்க. ஒரு கையை எடுத்து இன்னொரு பக்கம் போடக்கூட முடியாத நிலை. உடம்புல பூச்சி ஏதாவது கடிச்சா கூட வலியை தாங்கிக்க வேண்டியது தானே தவிர இன்னொரு கையால் அதை தட்டி விடக்கூட முடியாதுங்க. டுசீன் பாதிப்புக்குள்ளான குழந்தைகளுக்கும் அதனுடைய பெற்றோர்களுக்கும் கவுன்சிலிங் கொடுக்கறதுக்காக கோவையில் M D C C R C molecular diagnostic counselling care and research centre அப்படிங்கிற தன்னார்வ அமைப்பு செயல்படுதுங்க. டுசீன் தாக்குதலுக்கு ஆளான குழந்தைகளையும் அதனுடைய பெற்றோர்களையும் அழைத்து கோவையில் சமீபத்தில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஒன்றையும் நடத்தினாங்க இந்த அமைப்பு. கவுன்சிலிங்க்கு நடுவே நம்மக்கிட்ட பேசின எம்டிசிசிஆர்சி அமைப்பினுடைய தலைவர், பரவலாக உலகம் முழுவதுமே டுசீன் பிரச்சனை இருக்குது. நமது மரபணு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய டிஎன்ஏவில் தசைகளுக்கான புரதத்தை சுரக்கக்கூடிய ஜீன்கள் மட்டுமே முப்பத்தி மூணாயிரம் வகைகள் இருக்குது. அதில் ஒவ்வொன்றும் தசைகளுக்கான ஒவ்வொரு விதமான புரதத்தை சுரக்குது. அதில் இந்த டுசீன் புரோட்டீனுக்கான மரபணுக்கள் எழுபத்தி ஒன்பது இருக்குது. அதில் டைசோராஃபின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய புரதம் மிக மிக முக்கியமானது. அதுதான் குழந்தைகளுக்கு மூணு வயதில் சுரக்க ஆரம்பித்து கடைசி வரைக்கும் தசைகளை பலப்படுத்தும். அந்த புரதம் சுரக்காவிட்டால் டுசீன் அப்படிங்கிற மரபணு குறைபாட்டுக்கு அந்த குழந்தைங்க ஆளாகிறாங்க. பொதுவாக பெண்களுக்கு டிஎன்ஏவில் எக்ஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இரண்டு எக்ஸ் குரோமோசோம்கள் இருக்குது. அதுவே ஆண்களுக்கு ஒரே ஒரு எக்ஸ் குரோமோசோம் தான் இருக்குது. இந்த நோய் தாக்குறது எக்ஸ் குரோமோசோம்களை மட்டும்தான். அதனால் ஆணிற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு எக்ஸ் குரோமோசோமும் அழிஞ்சிறதுனால ஆண் குழந்தைங்களுக்கு மட்டும் டுசீன் பாதிப்பு ஏற்படுது. பெண்களுக்கு இரண்டு எக்ஸ் குரோமோசோம்கள் இருக்கிறதுனால ஒன்று பாதித்தாலும் எஞ்சி இருக்கிற இன்னொரு குரோமோசோம் மூலமாக தசைகள் வலுப்பெறுது. அப்படி இருந்தால் கூட இந்த குறைபாடு இருக்கக்கூடிய பெண்கள் திருமணமாகி குழந்தை பெறும்போது அது ஆண் குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் டுசீன் தாக்குதலுக்கு ஆளாக வாய்ப்பு இருக்குது. கரு உருவாகி பனிரெண்டு வாரத்தில் தாயினுடைய பனிக்குட நீரை எடுத்து ஆய்வுக்கு அனுப்பி கருவிலேயே இத்தகைய குறைபாடுள்ள குழந்தைகளை கண்டுபிடித்து விட முடியும். அப்படி கண்டுபிடிச்சா கருவை அழிப்பது தான் இதற்கு ஒரே தீர்வு. இப்படி கருவிலேயே அழிப்பதை அரசும் அனுமதிக்கிறது. இது போன்ற விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி நம்மளுடைய தமிழகத்தில் டுசீன் பாதிப்புக்காளான குழந்தைகளே இல்லை அப்படிங்கிற நிலைமையை உருவாக்குவது தான் எங்களுடைய செயல் திட்டம் என்று கூறினார்.
டுசீன் மரபணு குறைபாடுகள் குறித்து மேலும் சில தகவல்களை நம்மிடம் பகிர்ந்து கொண்ட கோவை மருத்துவர் ஆர் தாமோதரன் அவர்கள், தமிழ்நாட்டில் எங்களுக்கு தெரிந்து எம்டிசிசிஆர்சி மட்டும்தான் இந்த டுசீன் குறைபாட்டுக்கு முழுமையான ஆலோசனை மற்றும் கவுன்சிலிங்கை கொடுக்குறாங்க. இந்த குறைபாட்டை மருந்துகளால் முழுமையாக சரி செய்ய முடியாது அப்படின்னா கூட வீரியமிக்க ஸ்டீராய்டு மருந்துகள் மூலமாகவும் ஃபிசியோதெரப்பி சிகிச்சைகள் மூலமாகவும் ஓரளவுக்கு அசைவுகளை உண்டாக்க முடியும். தசையிலேயே பெரிய தசை இதயம். எனவேதான் தசை சம்பந்தப்பட்ட இந்த குறைபாடானது கடைசியாக இதயத்தையும் தாக்கி அதனுடைய இயக்கத்தையும் நிறுத்திவிடுகிறது. இந்த மரபணு குறைபாடு பெண் குழந்தைகளுக்கு இருந்தாலும் அவர்களுக்கு அதனால் பாதிப்பு ஏற்படாது. ஆனால் அந்த பெண்ணுக்கு பிறக்கும் ஆண் குழந்தைக்கு நிச்சயம் டுசீன் பாதிப்பு ஏற்படும். எனவே இது பெண்களின் மரபு வழி வந்து ஆண் குழந்தைகளை தாக்குவதால் இந்த குறைபாடுள்ள பெண்கள் திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அல்லது திருமணம் செய்து கொண்டாலும் பிள்ளை பெற்றுக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். இது மட்டுமே பிரச்சனைகளுக்கு தீர்வு. இந்த ஆலோசனையைத்தான் இப்போதைக்கு மருத்துவ உலகத்தால் சொல்ல முடியும் என்றார் அவர். உலக அரங்கில் டுசீன் தாக்கமும் அதை கட்டுப்படுத்துவதற்கான அக்கறையும் கடந்த பனிரெண்டு வருடங்களாகத்தான் விரிவான விவாதத்திற்கு உள்ளாகியிருக்கிறது. அப்படி உலக அளவில் எடுக்கப்பட்ட ஆய்வின்படிதான் மூவாயிரத்தி ஐநூறு ஆண் குழந்தைக்கு ஒருவர் என்கிற விகிதத்தில் டுசீன் பாதிப்புக்கு ஆளாகி இருக்கும் அதிர்ச்சி தகவல் கிடைத்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இதனுடைய தாக்கம் உலக அளவிலான விகிதாச்சாரத்தை விட கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகமாக இருக்குது. தமிழ்நாட்டில் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் தான் இதற்கான ஆய்வில் இறங்கினோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து பதிமூன்றாம் ஆண்டு வரை வீடு வீடாக மேற்கொண்ட ஆய்வில் கோவை, திருப்பூர், தாராபுரம், சேலம், ஈரோடு ஆகிய நகரங்களில் மட்டும் உலக அளவிலான விகிதாச்சாரத்தை போல சுமார் மூன்று மடங்கு, அதாவது ஆயிரத்தி நூறு ஆண் குழந்தைகளுக்கு ஒருவர் வீதம் டுசீன் தாக்குதலுக்கு ஆளாகி இருப்பதை அறிந்து அதிர்ந்தோம். அடுத்து கரூர், நாமக்கல், நீலகிரி மாவட்டங்களில் எடுத்த ஆய்வில் இதனுடைய பாதிப்பின் அளவு இன்னும் அதிகமாகவே இருந்தது. நாங்கள் இதுவரை எடுத்துள்ள கணக்குப்படி நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட டுசீன் பாதித்த குழந்தைகளை பட்டியலிட்டுள்ளோம். இவர்களில் பத்து சதவிகிதம் பேருக்கு கூட இதன் தீவிரம் இன்னும் தெரியவில்லை. பெரும்பாலான மருத்துவர்களுக்கே இந்த குறைபாடு குறித்த சரியான புரிதலும் விழிப்புணர்வும் இல்லாததால் இந்த குழந்தை நடக்காது, பதினெட்டு வயது வரைதான் உயிரோடு இருக்கும் என்று பொத்தாம் பொதுவில்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அத்தகைய குழந்தைகளை அழைத்து வந்து அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறோம் என்கிறார்கள் எம்டிசிசிஆர்சி அமைப்பினுடைய நிர்வாகிகள்.
ஒரு குழந்தை டுசீன் மரபணு குறைபாட்டால் பாதிக்கப்பட்டால் அது அந்த குடும்பத்தையே மனதளவில் பாதிக்கச் செய்கிறது. அதன் தாய் வழி மரபை சிதைத்து விடச் செய்கிறது. அந்த தாய்க்கு அக்கா, தங்கை, பெரியம்மா, சித்தி உள்ளிட்ட இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளும் மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். தேவையற்ற இந்த பதற்றத்தையும் பயத்தையும் போக்குவதற்கு இது போன்ற குடும்பங்களை சார்ந்த பெண்களுக்கு உளவியல் சிகிச்சையும் அவசியம் என்று சொல்கிறார் மனோதத்துவ நிபுணர். ஒரு பெண்ணுக்கு ஆறு ஆண் குழந்தைகள். முதலில் இதில் மூன்று குழந்தைகளுக்கு டுசீன் தாக்குதல் இருப்பது தெரிந்தது. மற்றவர்களாவது நலமுடன் இருக்கிறார்களே என்று நிம்மதியாய் இருந்தார் அந்த பெண். அந்த நிம்மதி நீண்ட நாள் நீடிக்கவில்லை. மற்ற மூன்று பிள்ளைகளும் இப்போது டுசீனின் தீவிர தாக்குதலில் இருக்கிறார்கள். மற்றொரு குடும்பத்தில் சகோதரி நன்றாக ஓடியாடி கொண்டிருக்க பனிரெண்டு வயது சகோதரன் பாதிக்கப்பட்டு கிடக்கிறான். டுசீன் குறைபாட்டால் பாதிக்கப்பட்ட தங்களின் ஆசை குழந்தைகளை அள்ளிக்கொண்டு ஓடி வரும் தாய்மார்களிடம் நம்பிக்கையாய் பேசி அவர்களை முடிந்தவரை தேற்றி வருகிறோம் என்கிறார். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு வந்திருந்த சில குழந்தைகளிடமும் பெற்றோர்களிடமும் பேசி பார்த்தோம். அதில் ஒரு சிறுவன், போன வருஷம் எஸ்எஸ்எல்சி முடித்தேன், நானூற்றி எட்டு மார்க். வாரத்துக்கு ஒரு நாள் தான் பள்ளிக்கூடம் போவேன். மற்ற நாள்லெல்லாம் எனக்கு பதிலாக அம்மா தான் பள்ளிக்கூடம் போவாங்க. மிஸ் நடத்துகிற பாடங்களை கேட்டு நோட்ஸ் எடுத்துகிட்டு வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதில் தான் இந்த மார்க் எடுத்தேன் அப்படின்னு சொன்னப்போ அருகில் இருந்த அவனது தாய் உடைந்து அழுகிறார். தன்னை சுற்றி நடக்கும் எதுவுமே உணராத மற்றும் ஒரு ஐந்து வயது குழந்தை சுவற்றில் மாட்டியிருந்த புகைப்படத்தை வெறித்து பார்த்து கொண்டிருப்பதை பார்த்தபோது அனைவர் நெஞ்சமும் கலங்கியது.